கிரிக்கெட் நம்ப முடியாத தருணங்களால் நிறைந்துள்ளது. ஆனால் இந்த அறியப்படாத மற்றும் ஆச்சரியமான கிரிக்கெட் உண்மைகள் உங்களுக்கு தெரியுமா? மனதைத் தொடும் உண்மைக்காக இறுதி வரை காத்திருங்கள். உண்மை ஒன்று, இதுவரை இல்லாத மிக நீண்ட டெஸ்ட் போட்டி. தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் டெஸ்ட் போட்டி விளையாடுவதை கற்பனை செய்து பாருங்கள். வரலாற்றில் மிக நீண்ட டெஸ்ட் போட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது இல் இங்கிலாந்துக்கும் தென்னாப்பிரிக்காவிற்கும் இடையில் நடைபெற்றது. இது ஒரு பெரிய பன்னிரண்டு நாட்கள் நீடித்தது. என்னவென்று யூகிக்க முடியுமா? இங்கிலாந்து அணி தங்கள் சொந்த மைதானத்தை அடைய வேண்டியிருந்ததால் அது இன்னும் டிராவில் முடிந்தது. உண்மை இரண்டு, Lasith Malinga வின் இரட்டை ஹாட்ரிக். சர்வதேச கிரிக்கெட்டில் தொடர்ச்சியாக நான்கு பந்துகளில் இரண்டு முறை நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரே பந்து வீச்சாளர் Lasith Malinga. அது வெறும் ஹாட்ரிக் மட்டுமல்ல, இது ஒரு இரட்டை ஹாட்ரிக். உண்மை மூன்று, டெஸ்ட் கிரிக்கெட்டில் வேகமான அரைசதம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வெறும் இருபத்தொன்று பந்துகளில் அரைசதம் அடித்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் வேகமான அரைசதம் அடித்த சாதனையை மிஸ்பாவுல் ஹக் வைத்திருக்கிறார். அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்து டி இருபது நட்சத்திரங்கள் கூட பொறாமைப்படுவார்கள். உண்மை நான்கு மணி முப்பது நிமிடம் ஆண்டு கிரிக்கெட் வாழ்க்கை. மூன்று தசாப்தங்களாக தொழில்முறை கிரிக்கெட்டில் விளையாடுவதை கற்பனை செய்து பாருங்கள். இங்கிலாந்தின் வில்பிரட் ரோட்ஸ் முப்பது ஆண்டுகள் மற்றும் முன்னூற்று பதினைந்து நாட்கள் நீடித்து ஆயிரத்து நூற்று பத்து முதல் தர போட்டிகளில் விளையாடினார். அர்ப்பணிப்பு பற்றி பேசுங்கள். உண்மை ஐந்து, Maiden Over Hat Trick. போட்டியின் முதல் ஓவரில் டெஸ்ட் ஹாட்ரிக் எடுத்த ஒரே பந்து வீச்சாளர் Irfan Pathan. இரண்டாயிரத்துரியில் பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் இதைச் செய்தார். ஒரு அற்புதமான தொடக்கத்தை பற்றி பேசுங்கள். உண்மை ஆறு, முரளிதரனின் உடைக்க முடியாத சாதனை. Muttiah Muralitharan எண்ணூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார், இதுவரை இல்லாத அதிகபட்சம். அடுத்த சிறந்தவர் ஷேன் வார்னே எழுநூற்றி எட்டு. அது மிகப்பெரிய தொன்னூற்றி இரண்டு விக்கெட் இடைவெளி. இந்த சாதனையை யாராவது முறியடிப்பார்களா? உண்மை ஏழு, இந்தியாவில் ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி மட்டுமே டை ஆனது. டை ஆனது மிகவும் அரிதானது.
இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு சென்னையில் இந்தியாவில் ஒரே டே ஆனது. ஐந்து நாட்கள் விளையாடி இன்னும் ஸ்கோர் சமநிலையில் முடிவடைவதை கற்பனை செய்து பாருங்கள். உண்மை எட்டு. இதுவரை இல்லாத அளவுக்கு நீண்ட சிக்சர். போம் போம் அப்ரிடி இரண்டாயிரத்து பதிமூன்று இல் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக நூற்று ஐம்பத்தெட்டு மீட்டர் தூரம் பயணித்த ஒரு சிக்சரை அடித்தார். அது ஒரு கால்பந்து மைதானத்தை விட நீளமானது. உண்மை ஒன்பது. முதல் சர்வதேச கிரிக்கெட் போட்டி என்னவென்று தெரியுமா? முதல் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில் நடத்தப்படவில்லை. அது உண்மையில் அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு இல் நியூயார்க்கில் நடந்தது. உண்மை பத்து. முதல் கிரிக்கெட் உலகக் கோப்பை. முதல் ஆண்கள் கிரிக்கெட் உலகக் கோப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து இல் நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் முதல் கிரிக்கெட் உலகக் கோப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று இல் பெண்களால் விளையாடப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆண்கள் போட்டிக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. கீழே உள்ள கருத்து உங்களை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் அற்புதமான கிரிக்கெட் உள்ளடக்கத்திற்கு விரும்பவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.